Hello guys, welcome to Vinu Manhwa Recap. இப்போ வந்து பார்ட் 5 2 அத்தா கைஸ் பார்க்க போகிறோம். பேசாமல் சாப்டருக்குள்ள போகலாம் கைஸ். இந்த சாப்டர் ஸ்டார்டிங்கில் ஹீரோ வந்து மிச்சக்கிற அந்த ஒரு ஹெல் ஹவுண்டை வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து அவரோட போன் ஸ்பியர் எடுத்துகிட்டு ரெடியாக இருக்க, அதே சமயத்தில் வந்து ஜின்னா வர்றான். ஜின்னா வந்துட்டு ஏ இருக்கும் நீ வந்து அட்டாக் பண்ணாத அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு என்னாச்சு ஜின்னா, ஏன் வந்து நீ என்னை தடுக்கிற அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்து ஜின்னா பற்றி கேட்கும்போது ஜின்னா வந்துட்டு இல்லை நீ வந்து ஏற்கனவே ஒரு ஹெல் ஹவுண்ட் வந்து போட்டு தள்ளிட்ட, நான் வந்து இங்கே சும்மா வரல, நானும் வந்து இங்கே ஹண்ட் பண்ண தான் வந்திருக்கேன், அதனால் இதை போட்டு தள்ளுறதுக்கான வாய்ப்பு வந்து நீ எனக்கு கொடு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு என்ன சொல்கிற, உண்மையாக தான் சொல்கிறியா என்ன, உனக்கு எந்த ஹெல்ப்பும் தேவைப்படாதா அப்படின்னு சொல்லும்போது ஜின்னா வந்துட்டு ஆமாம் எனக்கு ஒன்றும் இது தேவைப்படாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருக்கிற ஷீல்டையும் வந்து ஹீரோ கிட்ட கொடுத்துருவாங்க. கொடுத்துட்டு ஜின்னா வந்துட்டு இந்த பக்கம் ஷீல்டு நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி ஹீரோ வந்துட்டு என்ன உனக்கு ஷீல்டு தேவைப்படாதா, ஏன் வந்து நீ இப்படி லெவலப் ஆகிறதுக்கு வந்து ரொம்ப விரும்புறியா அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஜின்னா வந்துட்டு மனசுக்குள்ளே நினச்சி பார்ப்பான். நினச்சி பார்த்துட்டு இருக்கும்போது அந்த செக்ரட்டரி லீ வந்து அவங்க அப்பா வந்து அந்த இன்சிடெண்ட்டில் வந்து இறந்துருப்பாள். அந்த இறந்தோடனே அவன் வந்து டேரெக்டாக வந்து இந்த சேன் இருக்கிற இடத்துக்கு தான் வந்திருப்பாள். அப்படி வந்தோடனே வந்து சோகமாக இருக்கிறத பார்த்துட்டு அந்த சேனும் இருந்தாலும் சரி செக்ரட்டரி லீ ரெண்டு பேர்த்தையும் வந்து பாதுகாக்கணும்னா நானும் வந்து ஸ்ட்ரென்த் அட்டைன் பண்ணணும், அந்த லெவலுக்கு ஸ்ட்ரென்த் வேணால் நானும் வந்து லெவலப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்துட்டு நான் வந்து சோலோவை வந்து இது நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவன் ஷீல்டு இல்லாமல் வெறும் அந்த பவுன்ஸ் பேர் வச்சு மட்டுமே அட்டாக் பண்ணுறதுக்கு வந்து ரெடியாக இருப்பான். ஹீரோ வந்துட்டு சூப்பராக முடிவெடுத்திருக்கு ஜின்னா, நான் வந்து உன்னை நினச்சி பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லப்போ சீனங்கடைக்கு சீனங்கடை வேறு ஒரு இடத்துக்கு போகுது. வேறு ஒரு இடத்துல வந்து எல்லாருமே வந்து மிலிட்ரி யூனிஃபார்ம்ஸ் போட்டு நின்றுட்டுருக்காங்க. ஒரு சில குரூப் ஆஃப் பீப்புள் வந்து கீழே வந்து நீல் அவுட் பண்ண வச்சு கையை வந்து ஹேண்ட் ரைஸ் பண்ணுற மாதிரி நின்றுட்டுருப்பாங்க. அப்போ வந்து அங்கே சீன் கட்டி அந்த ஒரு டென்ட் மாதிரி இருக்கும், அதுக்குள்ளே காட்டுறாங்க. அங்கே வந்து ஒரு பிஸ்னஸ் மேன் வந்துட்டு இந்தாங்க நீங்கள் வந்து கேட்ட மாதிரியே வந்து பணம் வந்து நான் ரெடி பண்ணிட்டேன், உங்களால் தான் வந்து எங்களோட பிஸ்னஸ் வந்து ஸ்மூத்ஃபுல்லாக போகுது, நீங்கள் வந்து இந்த மாதிரி ஹண்டர்ஸ் எல்லாத்தையும் வந்து ஈஸியாக வந்து எலிமினேட் பண்ணுறங்காட்டி எங்களுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, உங்களை நினச்சி ரொம்ப பெருமைப்படுறேன் அப்படின்னு சொல்லும்போது ஆப்போசிட்டில் ஒருத்தி காட்டுவாங்க. அவள் வந்து ஷக்கீரான்ட்டு ஒரு ஷக்கீலா இல்லை ஷக்கீரா, அவளும் வந்து ஒரு பிளேயர் தான். அவள் வந்துட்டு அந்த பணத்தையெல்லாம் பார்த்துட்டு உன்னை மாதிரி ஒரு பூச்சியெல்லாம் வந்து என்கிட்ட பேசிகிட்டு இருக்குது பார்த்தியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணத்தை அவள் எண்ணி பார்ப்பா. எண்ணி பார்த்துட்டு சரி சரி பூச்சி நான் சொல்கிறது நல்லா கேளு, நான் வந்து இந்த பணத்துக்கோசரம் மட்டுமே வந்து நாங்கள் இந்த மாதிரி எங்களோட லைஃப்பை வந்து சாக்ரிஃபைஸ் பண்ணி இவ்வளோ ரிஸ்க் எடுத்து இங்கே வர கிடையாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பா. அப்படி சொல்லிட்டு வந்து என்னோடய பாஸ் வந்து உனக்கு என்ன சொன்னார்னு மறந்துடுச்சா, அவர் வந்து இந்த மாதிரி பணம் மாற்ற முறையை வந்து அவர் பேசிக்காக வந்து எதிர்பார்க்க மாட்டார், நீ இந்த மாதிரி வந்து எங்கேகிட்ட வேலை சொல்கிறீங்கன்னா அதுக்கான பேமெண்ட்டாக வந்து ஒன்றா அந்த லெஜெண்டரி ஐட்டம்ஸை கொடுக்கணும், இல்லைன்னா ஸ்கில் பேப்பர்ஸை கொடுக்கணும், இது ரெண்டும் தான் வந்து நாங்கள் வந்து ட்ரேடிங்க்கு வந்து எடுத்துக்குவோம், அதாவது இந்த செல்லிங் ப்ரைஸை வந்து எடுத்துக்குவோம், நாங்கள் செய்கிற வேலைக்கான கூலியாக வந்து அதை தான் நாங்கள் எடுத்துக்குவோம், நீ வந்து இந்த மாதிரி காசு கொடுக்குறது வந்து எங்களுக்கெல்லாம் யூஸே கிடையாதுன்னு சொல்லும்போது அந்த பிஸ்னஸ் மேனுன்ட்டு ஆனால் வந்து எங்ககிட்டயும் வந்து காசு நிறையா இருக்குது, ஆனால் வந்து பிளாக் மார்க்கெட்லேயே இருந்தாலும் அந்த ஸ்கில்லும் ஐட்டம் வந்து ரிலீஸ் பண்ணால் மட்டும்தான் எங்களால் வந்து எங்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு வாங்க முடியும். நீங்கள் வந்து எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது இந்த சக்கீரா வந்துட்டு டென்ஷன் ஆயிடுவா. டென்ஷன் ஆகிட்டு என்னடா சொன்ன பூச்சி, நான் உங்ககிட்ட எத்தனை தடவை தெளிவாக சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பண்ணினா உன்னோட லைஃப் வந்து டேஞ்சருக்கு போகும்னு உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது இல்லை இல்லை இருங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த சக்கீரா வந்து உன்னோட வாயை இப்போ கிழிச்சு அவனோட நாக்கை வந்து இழுத்து வெளியில் போட்டு என்னோடய பாஸுக்கு வந்து உன்னை கிஃப்டாக கொடுக்கலான்ட்டு இருக்கேன், என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அந்த பிஸ்னஸ் பண்ணிட்டு இரு இரு என்னை கொன்றாதீங்க, என்னை வந்து ஸ்பேர் பண்ணுங்க, எனக்கு வந்து ஒரு சான்சஸ் கொடுங்கன்னு சொல்லி அவன் கதறிட்டு இருக்க. அப்படி கதறிட்டு இருக்க அவள் வந்து கரெக்டாக அந்த நாக்கை பிடுங்க போகிற சமயத்துல வந்து ஒரு லைட்னிங் போல்ட் வந்து அட்டாக் பண்ணுது. அட்டாக் பண்ணோன்னே வந்துட்டு நீ வந்து நான் வந்து உங்ககிட்ட எத்தனை தான் சொல்லிக்கிறேன் சக்கீரா, நீ வந்து இந்த மாதிரி உன்னோட டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காது இந்த மாதிரி ஒரு இன்செக்ட் கட்டை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அவன் வந்துட்டு லீடர் வந்துட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது அவன் தான் வந்து லீடர். இவன் வந்து தண்டர் பேர்டுன்னு சொல்லப்படுற ஒரு கில்லோட லீடர் தான் இவன். இவனை வந்து எல்லாம் லைட்னிங் கிங்னு சொல்லுவாங்க. அவன் வந்துட்டு ஆனால் மாஸ்டர் அப்படின்னு சொல்லும்போது இல்லை இல்லை நான் அவனை விடு, இவனை வந்து நான் போட்டு தள்ளிட்டேன், இவனை வந்து இந்த விஷயத்தை ஃப்ரீயாக விட்டுரு, நான் வந்து அதுக்கு பதிலாக ஒரு சூப்பரான ஒரு லெஜண்டரி ஸ்கில் எனக்கு வந்து கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து டேபிள் மேலே வந்து ஒரு ஸ்கில் எடுத்து வைப்பான். இது வந்து சமனிங் லிச்சு ஸ்கில். லிச்சுங்கிறது வந்து ஈவில் மேட்சுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு டார்க்கான ஒரு பீயிங், அதை வந்து சமனிங் பண்ணுற ஒரு ஸ்கில் தான் இது அப்படின்னு சொல்லி அவன் இப்போ எடுத்து வைக்க இப்போ சீனங்கட்டை இருக்கு. சீனங்கட்டு இந்த டஞ்சனுக்குள்ளே தான் போகுது. டஞ்சனுக்குள்ளே வந்து ஜின்னா வந்து ஹெல் ஹவுண்டு ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஜின்னா வந்து ஒரு மாதிரி அன்கான்ஷியஸாக வந்து மயங்கி கிடக்குறான். அப்படி மயங்கி கிடந்தோடனே திடீர்னு வந்து அவனுக்கு முழிப்பு வருது. முழிப்பு வந்தோடனே அவன் கையில் இருக்கிற போன்ஸ் ஸ்பியரை வச்சு கரெக்டாக ஒரு பக்கம் நோக்கி அனுப்பும்போது ஹீரோ வந்து அந்த போன்ஸ் ஸ்பியரை தடுத்துட்டு, ஜின்னா நீ ஏன் வந்து இப்படி இருக்க, கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகு அப்படின்னு சொல்லும்போது, ஓ நீ தானா ஹிம், சரி இப்போ என்னாச்சு, நான் வந்து தோத்துட்டேனா, நீ தான் வந்து அதை போட்டு தள்ளிட்டியா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இல்லை இல்லை பின்னாடி பாரு, நீ தான் வந்து அதை போட்டு தள்ளியிருக்க, கங்க்ராச்சுலேஷன்ஸ், நான் வந்து இதை வந்து வேடிக்கை மட்டும்தான் பார்த்தேன், நான் வந்து நடுவில் கூட வரல, இது எல்லாத்தையும் வந்து நீ உன்னோட ஓன் ஸ்ட்ரென்த்தில் வந்து போட்டு தள்ளியிருக்க ஜின்னா, நீ வந்து ப்ரௌடாக வந்து ஃபீல் பண்ணு, நீ வந்து ஸ்ட்ராங் ஆகிட்டா அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருப்பார். அதுக்கப்புறம் ஜின்னா வந்துட்டு இப்போ தான் எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாக ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி இப்போ சீனங்கட்டுக்கு சீனங்கட்டை இந்த மாதிரி யாங் பார்க் தான் வந்து பேசிகிட்டு இருப்பான். ஓ அப்போ நீ உயிரோடு இருக்க, நீ ஏன் வந்து இந்த விஷயத்தை வந்து மறைச்ச அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு வேறு என்ன பஸ் பண்ணுறது, நான் வந்து இந்த மாதிரி ட்ரிக் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி ஹீரோ சொல்லிகிட்டு இருக்க, உண்மை தான், நீ வந்து ட்ரிக் பண்ண வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, ஆனால் வந்து இன்னொரு தடவை என்ன கேட்டால் வந்து இந்த ட்ரிக்கை வந்து யூஸ் பண்ணக்கூடாது புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு அவனோட எனர்ஜி வந்து ரிலீஸ் பண்ணுவான். அது ரிலீஸ் பண்ணும்போது ஹீரோவுக்கு வந்து அவனை பார்த்து ஒரு கொஞ்சம் கூட ஃபியர் இருக்காது. ஃபியர் இல்லாமல் வந்து ஓகே பாஸ், நான் வந்து நெக்ஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி வந்து நான் இறந்த மாதிரி உங்களை வந்து டிவைஸ் பண்ண மாட்டேன், அதாவது ட்ரிக்ஸ் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க. அதுக்கப்புறம் நியூஸ் பேப்பர் எடுத்து பார்த்துட்டு வெளில அவனுக்கு வந்து ரெண்டு பேருமே வந்து இந்த மாதிரி டஞ்சனை விட்டு வெளில வந்துட்டானு. இதில் வந்து ஃபேமஸாக இருக்கிறது வந்து ஈஷாக்குன்னு சொல்லப்படுறது தான். அவன் கூட இருக்கான் பாரு இந்த கொரில்லாக்காரன், இவன் வந்து என்னை கடுப்பு கிளப்பிட்டு இருக்கான், இவனை மட்டும் கழட்டி விட்டு எப்படியாவது வந்து ஈஷாக்கு வந்து நம்ம பக்கம் இழுக்கணும், அதை வந்து நான் உன் பொறுப்பில் விட்றேன் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு சரி சார் அது ஒன்றும் பெரிய பிரச்சனை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து இந்த மாதிரி தண்டர் பேர்டில் இருக்கிற அந்த லைட்னிங் கிங் அவங்ககிட்ட தான் வந்து நீங்கள் கொஞ்சம் பேச வேண்டியிருக்குது அப்படின்னு சொல்லும்போது அவங்ககிட்ட நான் என்ன பேசணும் அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு அவங்ககிட்ட தான் சார் இந்த மாதிரி ஈஷாக்கு தேவைப்படுற அந்த சமனிங் கிளிச் ஸ்கில் இருக்குது, அதுதான் வந்து ஈஷாக்கு ஈஸியாக நம்ம பக்கம் இழுத்துடலாம் அப்படின்னு அவன் சொல்லிகிட்டு இருக்க. இப்போ சீனங்கட்டை ஜப்பானுக்கு போகுது. ஜப்பான் வந்து எமட்டோ ஃபேக்ஷனில் வந்து அவன் வந்துட்டு இந்த மாதிரி ஸ்வாட் ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருப்பான். அப்படி ட்ரைனிங் பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து இந்த இவன் வந்து இந்த மாதிரி சொல்லிகிட்டு இருக்கிற இன்ஃபர்மேஷன், ஓ அப்போ அவங்க வந்து வந்துட்டாங்க. ஆனால் வந்து அவன் அந்த ஷீல்டுக்கு பதிலாக வந்து சாலமன் ரிங்குன்னு சொல்ல போகிற அந்த வேற ஒரு பொருளை வந்து எக்ஸ்சேஞ்சாக கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்க. ஆமாம் சார் நான் வந்து என்ன பண்ணுறேனே தெரில, ஆனால் இது வந்து நம்மக்கிட்ட ஷீல்டு இல்லைன்னா அவனுக்கு தெரியுமா என்னமோன்னு எனக்கு தெரில, ஆனால் வந்து அவனுக்கு வந்து ஷீல்டு வேண்டாம் எனக்கு வந்து அந்த சாலமன் ரிங்குன்னு கேட்டிருக்கான் அப்படின்னு சொல்லும்போது அவன் வந்துட்டு உன் மேலே எனக்கு வந்து டவுட் இல்லை, ஆனால் எனக்கு புரியாத விஷயம் என்னென்னா அவனுக்கு வந்து இந்த டஞ்சனை விட்டு வெளியில் வந்துட்டானுங்க. அதை விட எனக்கு புரியாத விஷயம் என்னென்னா இந்த சாலமனுங்கிற லெஜண்டரி ரிங் இருக்கிறத பற்றி அந்த எக்ஸ்டென்ஷன்ஸ் பற்றி யாருக்குமே தெரியாது, இவனுக்கு எப்படி தெரிஞ்சுது? அடச்சா நான் இன்னும் காலம் ஆக ஆக நான் வந்து நேராக போய் அந்த நாய்களை பார்த்து போட்டு தள்ளி ஆகணும், ஏன்னா அவங்களோட ரைசிங் ஸ்பீடு வந்து ரொம்ப மான்ஸ்ட்ரஸாக இருக்குது அப்படின்னு அவன் சொல்லிக்கிட்டு இருக்க. இப்போ ஹீரோ வந்து போட்டு தள்ளுறதுக்கு வந்து இந்த ஸ்வாட்ஸ்மேனே வந்து நேரில் போகிறதா வந்து பேசிகிட்டு இருப்பான். இப்போ சீனங்கட்டை அந்த தண்டர்பேர்ட் கில்ல தான் வந்து காட்டுவாங்க. அப்போ வந்து இந்த சக்கீரா தான் வந்து பேசிகிட்டு இருப்பா. ஓ நான் உன்னை சாம்பின்னு கூப்பிட்றதா இல்லை கோஸ்ட்னு கூப்பிட்றதா அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு நீ என்னை எப்படி வேணாலும் கூப்பிட்டு தலை அப்படின்னு சொல்லும்போது இவன் எப்படி பேசிகிட்டு இருக்கான் பாரு, ஒழுக்கமாக பேச மாட்டியாடா, நீ வந்து மக்கள் மத்தியில் வந்து நீ ஏற்கனவே இறந்துட்ட, அதனால் நீ இங்கே இறந்தாலுமே வந்து உனக்கு அது ஒன்றும் அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, என்ன புரியுதான்னு சொல்லி ஹீரோ வந்து இவன் மிரட்ட ட்ரை பண்ணிகிட்டு இருப்பான். ஹீரோ வந்துட்டு கொஞ்சம் கூட பயப்படாமல் வள வளன்னு பேசாத, நான் வந்து இங்கே வந்த விஷயத்துக்கு வந்து ஸ்ட்ரைட்டாக வர்றேன், சரி சொல்லு, நான் வந்து உனக்கு ஒரு நிமிஷம் டைம் கொடுக்குறேன், அதுக்குள்ளே வந்து நீ உனக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி வந்து உங்கள் தண்டர்பேர்ட் கில்டு வந்து ஐட்டம்ஸை வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதுக்கு வந்து பேர் போன கில்டுன்னு எனக்கு தெரியும், உங்கள் மாஸ்டர் வந்து அந்த மாதிரி தான் எனக்கு தெரியும், நம்ம வந்து ஏதாவது வேல்யூபிளான ஒரு பொருளை வந்து சேல் பண்ணால் அதுக்கான வேல்யூபிளான ஐட்டம் வந்து நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கப்புறம் அந்த சக்கீரா வந்துட்டு சரி என்ன ஐட்டம் வந்து சேல் பண்ண வந்திருக்க அப்படின்னு சொல்லும்போது ஹீரோ வந்துட்டு நான் வந்து ஐட்டம் சேல் பண்ண வரல, நான் வந்து ஈஷாக்கை வந்து உங்களோட தண்டர்பேர்டுக்கே வந்து சேல் பண்ண வந்திருக்கேன், அவனை வந்து உங்களோட ஃபேக்ஷன் வந்து ஜாயின் பண்ண சொல்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு அவன் வந்துட்டு ஓ உனக்கு நீ என்ன இந்த ஈஷாக்கோட ஒரு அல்லக்கை மாதிரி பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பின்னாடி இருந்து ஒரு சவுண்ட் வரும். ஓ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கே நீ கேட்குறத பார்த்துட்டு பார்த்தா திரும்பி பார்த்தா அந்த லைட்னிங் கிங் அவன் வந்து நின்றுட்டு இருப்பான். நின்றுட்டு ஹீரோ வந்துட்டு இந்த மாதிரி ஈஷாக்கு வந்து உங்கள் பக்கத்தடி வந்து உங்கள் கிளானில் வந்து சேர சொல்கிறா அப்படின்னு சொல்லும்போது நீ சொன்னால் வந்து ஈஷாக்கு சேருவானா என்ன, சரி பரவாயில்ல நீ வந்து எல்லாத்தையும் டீட்டெயில்ஸாக கேளு, நம்ம பொறுமையாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறதோடய இந்த சீன் அங்கே கட்டாது கைஸ். இதோடய இங்கே பார்ட் முடிஞ்சுது. நம்ம நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணலாம் guys. Like and share subscribe பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க கைஸ். நெக்ஸ்ட் பார்ட்டில் மீட் பண்ணுறதுக்கு பை கைஸ்.